ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலையில் யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் நாங்கள் போய் தங்கி இருக்கிறப்ப அந்த டைனிங் ஹால் தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டு டைனிங் ஹால் இதே மாதிரி பெருசு பெருசாக ரெண்டு இருக்குது. இது இது வந்து நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு இருக்கிற டைனிங் ஹால். அவ்வளவு நீட்டாக அவ்வளவு சுத்த பத்தமாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு துளி குப்பையும் இருக்கு பார்க்க முடியாது, ஒரு ஈ கூட பார்க்க முடியாது, அவ்வளவு நீட்டாக இருந்தது. மிக ரொம்ப பெருசாக பெரிய டைனிங் ஹாலுங்க. பாருங்கள், அவ்வளோ வேணுங்கிறது நாங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், மகா பெரியவர் ஃபோட்டோவும் அஷ்டலக்ஷ்மி தீபமும் ஏற்றி வச்சுருக்காங்க. இது யோகிராம் சுரத்குமார் பாபாவோட உருவ சிலை காப்பரில் வச்சுருக்காங்க. அவர் உபயோகித்த விசிறியும் அந்த தொட்டாங்குச்சியோட அந்த இதில் தான் அவர் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. அதை எப்பவுமே கையில் வச்சுருப்பாராம். அதுவும் அது ஞாபகமாக பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. கா வந்து நைட் டைமில் வந்து எட்டே கால்லேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் டின்னர் டைமு. அங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டின்னர் வந்து இந்த டைனிங் ஹாலில். மற்றபடி பொது ஜனங்கள்லாம் வந்து அங்கே வெளியில் ஒரு பெரிய டைனிங் ஹால் இருக்குது. அங்கே வந்து எப்போவுமே ரெகுலராக டெய்லி அன்னதானம் செய்கிறாங்க. இந்த மகா பெரியவரோட ஃபோட்டோவும் வச்சு அஷ்டலக்ஷ்மி தீபமும் ஏற்றின அப்புறம் தான் டைனிங் ஆரம்பம்.